நான் ஒரு நாள் கிளாஸ் முடிச்சுட்டு ஈவினிங் டைம் வந்து யூடியூப் பார்க்குற பழக்கம் உண்டு. சரி, அதில் பார்க்கும்போது ஹேர் ஃபால்க்கு நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேங்க. நிறைய இருந்தது. அதில் டாக்டர் விமல்குமார் சார் அவருடைய ஹெர்பல் லைஃப் அந்த வீடியோ நான் பார்த்தேன். நிறைய பேர் பேசினாங்க. சரி, அதை பேச பார்க்க அந்த வீடியோ ஃபுல்லாக நான் பார்க்கும்போது எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. சரி, நம்ம இதை ட்ரை பண்ணி பார்ப்போம்னு எங்கள் மிஸ்ஸஸ்கிட்ட நான் அப்போ தான் சொன்னேன். ஒன்ஸ் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், அப்புறம் என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சாருக்கு நான் தான் வாட்ஸ்அப் பண்ணேன், அது பேசினேன், மெசேஜில் தான் பேசினார். உடனுக்குடனே ரெஸ்பான்ஸு. அது வாங்கி நாங்கள் யூஸ் பண்ணோம். நல்ல ரிசல்ட் எங்களுக்கு. அவர் சொல்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு டைம் டேட் சொல்வார், ஒரு 45 டேஸ் அந்த மாதிரின்னு சொன்னார். நாங்களும் அதை நம்பி அவர் சொன்ன அந்த டயட்டில் ஒரு சில இதெல்லாம் இதை எடுத்துக்கங்கன்னு சொன்னார், ஃபுட் ஐட்டம்ஸில். அதை நாங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணோம். அதே மாதிரி அது கரெக்டாக அந்த ஷாம்பு இதெல்லாமே நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். இதுக்கெல்லாம் காரணம் நாங்கள் ஒரு சில இந்த யூடியூப்லலாம் நிறைய ஃபேக் வரும், நிறைய ஒரு ஏமாத்த விஷயம்லாம் இருக்குது, அதெல்லாம் நிறைய நிறைய நம்ம பார்த்துருக்கோம். இது அப்படி இருக்கமான ஒரு அவநம்பிக்கையில் தான் நாங்கள் பார்த்தது. ஆனால் வந்து எங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தது சாருடையது. நல்ல ஒரு சேஞ்சஸ் எங்களுக்கு. நாங்கள் வந்து மற்றவங்களுக்கு ரெஃபர் பண்ணுறோம். நாங்கள் இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கன்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம் எங்களோட டீச்சர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கிட்டையும்.